வணக்கம். இயல் 1 ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் அமுத தமிழில் நமக்கு இன்று எங்கள் தமிழ் பாடத்தில் உள்ள பயிற்சிகளை பற்றி பார்க்கலாம் நம்ம. அதாவது மதிப்பீடில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பார்த்திங்கன்னா நெறி என்னும் சொல்லின் பொருள். நெறி என்றால் வழி நடத்துதல்னு பேர். அப்போ என்ன வரும் உங்களுக்கு? வழி தான் சரியான ஆன்சர். குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறள் கூட்டல் ஆகும். இந்த இல்லும் கூட்டல் ஆ சேர்ந்து என்னது? லா. அப்போ குறளாகும். இது சரியான பதில். வான் கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வான் கூட்டல் ஒளி இன்னு கூட்டல் ஓ என்னது? நோ. அப்போ வானொலி. நெடில் ஆ சரியான பதில் உங்களுக்கு. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா குருவினா. குருவினாவில் ஒன்று தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை? அது என்ன பதில் அப்படின்னா, இப்போ பாடலின் பொருளை பாருங்களேன். நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது, அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது அப்படிங்கிற இந்த ரெண்டு வரியை நீங்கள் பதிலாக எழுதலாம் ஒன்றாவது கேள்விக்கு குருவினாவில். ரெண்டாவது கேள்வி பாருங்க. தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகள் அப்படிங்கும் பொழுது இங்க பாருங்க, இதற்கு அடுத்து வருது இல்லைங்களா, தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவரையும் இகழ்ந்து பேச மாட்டார். இந்த இரண்டு வரியும் இது ரெண்டாவது குருவினாவுக்கு. அதற்கடுத்து சிறுவினா. சிறுவினாவில் பார்த்திங்கன்னா எங்கள் தமிழ் என்னும் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுகின்றிருக்கு. அப்போ இந்த கருத்துக்கள் 3 பாராவுமே இருக்குது. இதில் நீங்கள் இந்த முதல் பாராவும் இறுதி பாராவும் கூட நீங்கள் எழுதிக்கலாம். இதையும் இதையும் சேர்த்து எழுதிக்கலாம். அதாவது ஒரு 5 பாயிண்ட் எழுதினா உங்களுக்கு போதும். இது என்னது? சிறுவினாவுக்கு உள்ளது. அடுத்து சிந்தனை வினா. கவிஞர் தமிழை ஏன் தேனுடன் ஒப்பிடுகிறார்? இது நம்ம சிந்திச்சு எழுதணும். இப்போ தமிழுக்கும் தேனுக்கும் உள்ள ஒற்றுமையை எழுதணும். இங்கே பாருங்கள், தேன் இனிமையானது, சுவையானது, இன்பம் கொடுப்பது. அதுபோல் தமிழ் என்னது? தூய்மையானது, சுவைமிக்கது, இன்பம் கொடுப்பது. எனவே கவிஞர் தமிழை தேனுடன் ஒப்பிடுகிறார். இதையும் எழுதலாம். நீங்கள் வேறு மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் தேனையும் தமிழையும் எப்படி ஒப்பிடுகிறார் அப்படிங்கிறத நீங்கள் பதில் எழுதலாம். நன்றி.